பாவத்தை விடணும்னு கேட்கிறீங்க, நாளை மறுமையில சொர்க்கத்தை கேட்கிறீர்கள், நரகத்தை விட்டு பாதுகாப்பை கேட்கிறீர்கள். இப்படி எல்லாவற்றிற்குமே அல்லாஹ் என்ன செய்றீங்க? ஒரு பதிலை எதிர்பார்க்கிறீங்க. அப்படிதானே? நம்ம கேட்கிற துவாவுக்கு ஒரு பதில் கிடைக்கணும். அப்ப நம்முடைய ஒரே ஒரு அடையாளத்தை நான் சொல்கிறேன். உங்களுடைய துஆ நீங்க கையேந்தி கேட்கும் போதே அதற்குரிய ஒரு பலனை, குறிப்பாக அது அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு, அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொண்டான், அல்லாஹ்வுடைய அரிசை தட்டிவிட்டது என்பதற்குரிய ஒரு அடையாளம் நீங்க துவா செய்யும் போதே உங்களுக்கு கேட்கும், புரியும். என்ன அடையாளம் அது? நீங்க துவா செய்யும் போதே உங்க துவா அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பதற்குரிய அடையாளம் தெரியும். கண்களில் கண்ணீர் துளிகள், அப்படிதானே? கண்களில் கண்ணீரை கொட்டி ஒருவன் பிரார்த்தித்து விட்டால் கறந்த பால் மடி புகாதே. அதே போல அல்லாஹ் அவனுடைய துவாவை, அவனுடைய கையை வெறுங்கையாக அனுப்ப மாட்டான்.